உதாரணத்துக்கு 2 சம்பவம் சொல்றேன்.
ம்.
கரூருக்கு வந்தாரு, திருப்பி இவர் கரூருக்கு போகல, போய் பயந்துட்டாரு, 30 மாசம் வீட்டுக்குள்ளேயே இருந்தாருன்னா செய்தி வந்துச்சுல.
ம். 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 ம்.
ஆனா உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமா.
விஜய் வந்து அந்த கரூர் சம்பவம் நடக்குது, அங்கேருந்து அந்த வேன்ல வர்றாரு.
ம்.
அந்த கரூர் எல்லைக்கு வரும்போதே இவருக்கு வந்து இது மாதிரி ஒருத்தர் 2 பேர் 3 பேர் இறந்துட்டாங்கன்னு தகவல் வருது.
ம். ம்.
அப்போ அவர் மீண்டும் கரூருக்கு வர்றதுக்கு ட்ரை பண்றாரு.
ம்.
அப்போ போலீஸ் அங்க வந்து அங்க இருக்கிற ஒரு உயர் அதிகாரி இவர்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் வைக்கிறாரு, தயவு செஞ்சு வந்துடாதீங்க, என்ன எங்களால கண்டிப்பா சமாளிக்க முடியாது, நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு நீங்க வாங்க, இப்போ வராதீங்கன்னு பேக் பண்ணி அனுப்பிச்சது போலீஸ்.
ம். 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 ம்.
இந்த தகவலை எல்லாம் இவங்க வந்து வெளியில சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்ல.
அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் விஜய் வந்து கரூருக்கு கிளம்புறாரு.
ம்.
ஏற்கனவே கொடநாடுக்கு எப்படி கிளம்புனாரோ, தூத்துக்குடிக்கு எப்படி கிளம்புனாரோ, அதே மாதிரி கரூருக்கு எந்த அறிவிப்பும் இல்லாம போறது, மினிமம் ஒரு 5 வீட்டையாவது போய் பாத்துறதுன்னு இவர் கிளம்புறாரு.
ம். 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 ம்.
அப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவர்கள் கூட இருக்கிற ஆதவ் போன்றவர்கள்லாம் அவரை பிளாக் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
பிளாக் பண்ணி இல்ல இல்ல இந்த மாதிரி போறது வந்து நமக்கு சிபிஐ விசாரணையில நமக்கு வந்து ஒரு பெரிய நெகட்டிவா மாத்திரும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்கன்னா அன்அபிஷியலா அவங்க கிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி சாரு போறாரு அப்படிங்கும்போது அவங்க வந்து இல்ல போகாதீங்க, அது வந்து உங்களுக்கு நெகட்டிவா மாறிடும் அப்படின்ட்டு அவங்க ஸ்டாப் பண்றாங்க.
ம். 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 ம்.
இது எதுவுமே மக்கள் கிட்ட வரவே இல்லை.
ம்.
இதை யாரு சொல்லணும்? இன்னைக்கு நான் பிஸ்மிங்கிற யாரோ ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதை எத்தனை பேர் நம்புவான்னு தெரியாது.
ம். ம். சொல்லு. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா இதை ஒரு ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ சொன்னா தானே அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தியா அது வரும்.
ம். செய்தியா.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க சரியா வந்து அதை ஹேண்டில்